ஒரு அடித்தளம் மாதிரி எபிசோடு வந்து வச்சிருப்பாங்க. இந்த எபிசோட் ஜூலி வந்து இந்த குயின் ஆஃப் the ஷேடோகானா மாறிடுவாங்க. இந்த எபிசோட்ல வந்து நிறைய ஹிடன் டீட்டெயில்ஸ் இருக்கும். அதுவும் இல்லாமல் இந்த எபிசோட்ல வந்து ஒரு அடுத்தடுத்த எபிசோட்ல என்ன ஆகும்னு சொல்லிட்டு இந்த எபிசோட்லேயே வந்து அதிகமாக வந்து காட்டியிருப்பாங்க. இந்த எபிசோடை பற்றி ஒரு ஃபுல் டீட்டெயில் நீங்கள் நம்ம பார்த்தலாம், பிரேக் டவுன் மாதிரி. அதுலேயும் வந்து டீட்டெயில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பீமா வந்து ஒரு ஷேடோ கான்ஸோட ட்ரெஸ்ஸை வந்து மாட்டிட்டு போகும்போது இது இவர் வந்து ரொம்ப பெரிய ஷேடோ கான்ஸாக வந்து காட்டுவாங்க. அதாவது நம்ம சீசன் ஃபோரில் வந்து கேப்டன் பிளாக் மாட்டுவார் ஒரு மாஸ்க்கு. அந்த மாஸ்கோட ஷேடோ கான்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஷேடோ கான்ஸாக தான் இருப்பாங்க. பெரிய உருவம், அதாவது கிட்டத்தட்ட நம்ம பீமா அளவுக்கு இருக்கிற ஷேடோ கான்ஸாக தான் இருப்பாங்க. இந்த எபிசோட்லேயே வந்து பீமாவும் அந்த ஒரு பெரிய ஷேடோ கான்ஸோட உருவம் மாதிரி தான் மாறுவார். இதுலேருந்தே தெரியுது நம்மளுக்கு ஒரு சீசன் ஃபோரில் இந்த மாதிரியான ஒரு ஷேடோ கான்ஸ் வந்து காட்டுவாங்கன்றது இந்த எபிசோட்லேயே வந்து நம்ம காட்டியிருப்பாங்க. எதுக்காக பார்த்தீங்கன்னா, பீமா எதுக்காக அவ்வளோ பெரிய ட்ரெஸ் மாட்டிட்டு போகணும்? ஏன்னா அங்கிள் வந்து இருக்காரு, அவர் வந்து அந்த மாதிரியான ஷேடோ கான்ஸ் ட்ரெஸ் போட்டு அந்த மாதிரி போயிட்டு வந்து அழிச்சிருக்கலாம். ஆனால் அங்கிள் போயிட்டு அழிச்சிருக்க மாட்டாரு. சம்மந்தமே இல்லாமல் பீமா வந்து அந்த மாதிரி ஷேடோ கான்ஸ் ட்ரெஸ் போட்டு போயிட்டு அவர் போயிட்டு அழிப்பார். இதுலேருந்தே தெரியுது இந்த மாதிரியான ஒரு ஷேடோ கான்ஸ் வந்து நம்மளுக்கு காட்ட போகிறாங்கன்றது இந்த விஷயத்துலேருந்தே தெரியுது. இன்னொரு